இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் சின்னதாக ஒரு நல்ல அருமையான கதை ஒன்று பார்க்கலாங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஜென் துறவிகள் இரண்டு பேர் தொடர்ந்து பெய்த மழையினால் ஒரு குடிசையின் கீழ் வெகு நேரமாக நின்று கொண்டிருந்தனர். மழை நின்றதும் தங்களுடைய இருப்பிடத்தை நோக்கி நகர்ந்து செல்லும்போது வழியில் ஓர் அழகான இளம்பெண் சாலையை கடக்க முடியாமல் தவித்து கொண்டு இருப்பதை பார்த்தார்கள். இதை கண்ட துறவிகளில் ஒருவர், என்னாச்சு பெண்ணே, ஏதேனும் உதவி தேவையா என்று கேட்டார். பதிலுக்கு அந்த பெண்ணோ, நான் என் தோழியின் திருமணத்துக்கு செல்ல இருக்கிறேன். ஆனால் இந்த சாலை முழுவதும் சேரும் சகதியுமாக இருக்கிறது. நடந்து சென்றால் நிச்சயம் என்னுடைய அழகான பட்டுப்பாவாடை பாழாகிவிடும் என்று கூறி வருத்தப்பட்டாள். அப்போது அந்த துறவி, கவலைப்படாதே பெண்ணே, என்னுடைய தோள்களின் மீது நீ ஏறிக்கொள், நீ சேர வேண்டிய இடத்தில் உன்னை சேர்த்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு அவளுக்கு உதவி புரிந்தார். அப்படி அந்த பெண்ணை சேர வேண்டிய இடத்தில் சேர்த்துவிட்டு திரும்பி வரக்கூடிய வழியில் தன்னுடன் இருக்கும் மற்றொரு துறவி கோபமாக இருப்பது போல அவருக்கு தோன்றியது. ஏன் என் மீது கோபமாக இருக்கிறீர்கள் என்று அந்த துறவி கேட்க, அதற்கு அந்த துறவியோ, நாமோ ஒரு துறவி, நாம் துறவி என்பதை மறந்துவிட்டு அந்த பெண்ணை எப்படி நீங்கள் தொட்டு தூக்கலாம், இது தவறானது என்று உங்களுக்கு தோன்றவில்லையா என்று கேட்டாராம். அதற்கு அந்த உதவி செய்த துறவி சொன்னாராம், தூக்கிய அந்த பெண்ணை அப்போதே நான் இறக்கிவிட்டு விட்டேன், நீங்கள்தான் அந்த சம்பவத்தை இறக்காமல் மனதில் சுமந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று. இதே போலதான் நாமும் நம்முடைய வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் தூக்கி கொண்டு செல்கிறோம். எது முக்கியம் எது தேவையற்றது என்பதை பகுத்து பார்க்க தெரிந்துவிட்டால் வாழ்வு என்றென்றும் ஆனந்தமே. இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.